மூட நம்பிக்கை அப்படின்னா என்னென்னா, நம்ம என்ன நினச்சிட்டோம், கடவுள் சம்மந்தப்பட்டது தான் மூட நம்பிக்கை அப்படின்னு கிடையாது. அது வந்து உணவிலிருந்து நம்ம சாப்பிட்ற இட்லி, பூரி, பொங்கல் இதெல்லாம் நமக்கு நல்லது செய்யும்னு நினச்சி ஒரு அம்மா வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் சா சோறு ஊட்டுறாங்க. இந்த சாப்பாடை சாப்பிட்டா நம்ம குழந்தை ஆரோக்கியமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை தானிய உணவுகளை சமைச்சு கொடுக்குறாங்க. உப்பு போட்டு சமைச்சு கொடுக்குறாங்க. உப்பிட்டவரை உள்ள அளவு, உப்பு இல்லைன்னா அந்த பண்டம் குப்பையில் அப்படிங்கிற மாதிரி உப்பை வந்து ரொம்ப உயர்த்தி பேசுகிறது. இதுதான் மூட நம்பிக்கை. அது நல்லதுன்னு நினைக்கிறோம் பாருங்கள், அது உயர்வானதுன்னு நினைக்கிறோம் பாருங்கள், உப்பு வந்து உயர்வானது அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்கள், அதுதான் மூட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அது மாதிரி இந்த தானிய உணவுகள், இட்லி, தானிய உணவுகளால் சமைக்கப்பட்ட உணவுகள் இருக்கிற இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் நல்ல உணவுன்னு நாம் நம்புகிறோம் பாருங்கள், அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அது வந்து கேடுன்னு இப்போ இப்போ தெரிஞ்சு போச்சு. மனித உடலில் உள்ள நோய்கள் வருவதற்கும் வன்முறை உணர்ச்சி ஏற்படுவதற்கும் இந்த மாதிரி உணவெல்லாம் சாப்பிட்டாக்கா உடம்புல பயங்கர வலிமை வருது. இது ஒரு ஊக்க மருந்து. ஊக்க மருந்து சாப்பிட்டா உடம்புல வ அதிகமாக வலிமை வரும். அதனால் அப்படி வலிமை வந்து விட்டாலே அது நல்ல உணவுன்னு நம்ம சொல்லுவோம். அது ஒரு ஊக்க மருந்து அப்படின்னா அப்போ அது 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 வந்து நம்ம நல்லதுன்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம் பாருங்க, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. இந்த தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு இருக்குல்ல, அதெல்லாம் நம்ம நல்லது, மனித உணவுகள், மனித உயிர்கள் அதை உண்ணலாம் அப்படின்னு நாம் நினச்சிக்கிட்டு இருந்தோம் பாருங்க, அப்படின்னு நாம் நம்பிக்கிட்டு இருந்தோம் பாருங்க, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் தவறான நம்பிக்கை. மூட நம்பிக்கை உணவிலிருந்து தான் ஆரம்பிக்கிறது. அது மாதிரி இப்போ வந்து சீனாக்காரங்க நண்டு, தேள், புழுவு, கரப்பாம்பூச்சி, தவளை இப்படின்னு கண்டது கழியதையும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அதை அது ஒரு அது அது ஒரு அதை சாப்பிட்லான்னு நினைக்கிறாங்க பாருங்க, அதெல்லாம் மனுஷங்க சாப்பிடக்கூடியது தான் அப்படின்னு நினைக்கிறாங்க பாருங்க. அது சாப்பிட்டா அது நடக்கும், இது நடக்கும், அந்த மாதிரி நல்லா அப்படின்னு நினைக்க அந்த அப்படின்னு நம்புகிறாங்க பாருங்க, அதுதான் மூட நம்பிக்கை. அதாவது ஒவ்வொரு அதனால் மூட நம்பிக்கைங்கிறது வந்து என்னன்னு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கணும். ஏதோ கடவுள் சம்மந்தப்பட்டது அப்படின்னு நினச்சிட்டு இருக்காங்க. மாமிசம் உண்றது, மாமிச உணவு என்பது மனித உணவுகள் நம்பிட்டு இருக்காங்க, மனுஷங்க சாப்பிட்லான்னு நினச்சிட்டு இருக்காங்க. அதுதான் மூட நம்பிக்கை. பச்சையாக நம்மளால் மாமிசத்தை சாப்பிட முடியுமா? சாப்பிட முடியாது. அது நல்லா வேக வச்சு நம்ம அரைச்சி சாப்பிடணும். அப்போ தான் விழுங்க விழுங்குறது வந்து இந்த புலிகள், சிங்கம், கரடி, சிறுத்தை இதெல்லாம் தான் விழுங்கும். ஏன்னா அதுக்கு பக்கவாட்டில் அதன் தாசைகள் தாடைகள் வந்து அசையாது. ஏன்னா அரைக்கணும், உணவை அரைச்சி சாப்பிட்டா தான் தாவர உண்ணிகளுக்கு அதை விழுங்குவதற்கான அந்த விருப்பம் வரும். சும்மா வ உணவை வந்து வாயில் வந்து உணவை போட்டு அப்படியே விழுங்குவது தாவர உண்ணிகளுக்கு பிடிக்காது. அரைச்சி சாப்பிடணும். விழுங்குவது யாருனாக்கா இந்த பாம்பு, மாமிச உண்ணிகள் தான் வந்து, மிருகங்கள் தான் வந்து சிங்கம், புலி, கரடி, பாம்பு இதை தான் விழுங்கும். இப்போ சிங்கம் என்ன பண்ணும், கடித்து கடித்து விழுங்கும். அது அரைக்காது. அரைக்கிற அளவுக்கு அதோட தாடைகள் பக்கவாட்டில் அசையாது. அதெல்லாம் அரைக்க முடியாது. அதுதான் வந்து இந்த மாமிச உண்ணிகளை அது அதுதான் உண்ணும். நாம் ஏன் வேக வைக்கிறோம் மாமிசத்தை? வேக வச்சு பஞ்சு போல் வேக வச்சு அப்போ தான் அதை அரைக்க முடியும். அரைச்சி விழுங்குவதற்கு ஏதுவாக இருக்கும் அப்படின்னு நம்ம மாற்றி தான் மாமிசத்தை உணவாக உண்ணுகிறோம். அதனால் சமைச்சு சாப்பிட்றது பிற உயிரினங்கள் சமைச்சு சாப்பிட்ற வழக்கம் கிடையாது. நாம தான் சமைச்சு சாப்பிட்றோம். அது செயற்கையான ஒரு நடைமுறை. அதனால் வந்து எல்லா வகையிலையுமே வந்து நமது மனித உணவுகள் என்ன அப்படின்னு நம்ம வந்து தவறான உணவுகள் மீது நம்ம ஒரு நம்பிக்கை வச்சுருக்கோம். இதெல்லாம் சாப்பிட்டா நமக்கு நல்லது நடக்கும்னு நினச்சி நம்பிக்கை வச்சோம் பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அந்த மூட நம்பிக்கையின் விளைவாகத்தான் நமது உடலில் நோய்கள் தோன்றியது, நமது உடலில் அளவுக்கு அதிகமான வலிமை தோன்றியது. அது ரொம்ப சுவையாக இருக்குது, உப்பு போட்டு சாப்பிட்டா, உப்பு போட்டு சமைச்சா ரொம்ப சுவையாக இருக்குது. அதுவும் இந்த தானிய உணவுகள், இட்லி, பூரி, பொங்கல், இதெல்லாம் வந்து பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் ரொம்ப சுவையாக இருக்குது. இப்படி ரொம்ப சுவையாக இருக்கிறதுலாம் நமக்கு நல்லது செய்யும் நம்ம நம்பணும் பாருங்கள். அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அதன் மேலே நமக்கு ரொம்ப பற்று, அதை விட்டு விட்டு கொடுக்கவே முடியாது. நோய் வந்தால் கூட பரவாயில்ல, நான் அந்த சோ சோத்தை சாப்பிட்டு தான் தீருவேன், இந்த பிரியாணியை, இட்லி, பூரியை, பொங்கல், தோசையை, பரோட்டாவை நான் சாப்பிட்டு தான் தீருவேன், நூடுல்ஸ், ஐஸ்கிரீமை நான் சாப்பிட்டு தான் தீருவேன், அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினச்சிங்க பாருங்கள். அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. உண்மையில அது நமக்கு பிடிக்கல. சாப்பிட்றதுக்கு யாராவது பிடிக்குமா? நோய் வர்றதுக்கு யாராவது பிடிக்குமா? பிடிக்காது தானே. அப்போ நீங்கள் சாப்பிட்ற எது பிடிச்சிருக்குன்னு சொல்கிறீங்களோ அந்த உணவை சாப்பிட்டா தான் உங்களுக்கு நோயே வரும், உங்களுக்கு சீக்கிரமாக சாவே வரும். அப்படின்னா நீங்கள் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு சொன்னீங்க பாருங்க, அந்த பிடிச்சிருக்குன்னு நீங்கள் நம்புனீங்க பாருங்கள், அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. ஏன்னா யாருமே வந்து எனக்கு நோய் வரணும், சீக்கிரம் சாவு வரணும்னு நினைக்க மாட்டாங்க. எனக்கு நோய் வரணும், நான் கஷ்டப்படணும், அவஸ்தைப்படணும், வலியால் அவஸ்தைப்படணும், நிம்மதியாக இருக்கக்கூடாது, எனக்கு நோய் வரணும், சீக்கிரம் செத்து போயிடணும்னு யாரும் நினைக்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் வந்து அப்படி நினைக்க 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 மாட்டீங்கல்ல. ஆனால் நீங்கள் அப்படின்னா ஏன் இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க? இதெல்லாம் சாப்பிட்டா சீக்கிரம் நோய் வரும், சீக்கிரமாக செத்தும் போயிடுவீங்க மாமிசம். அப்படின்னா நீங்கள் வந்து இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிட்றீங்கல்ல, அது வந்து நீங்கள் உங்களை உங்களை நல்லா வாழ வைக்கணும்னு நீங்கள் நம்புனீங்க, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அது சீக்கிரம் சாவதற்கான உணவுப் பொருள், அதை சாப்பிட்டா சீக்கிரம் செத்து போயிடுவாங்க என்பது தான் உண்மை. அதனால் மூட நம்பிக்கைன்னா என்னன்னு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. மூட நம்பிக்கை மூட நம்பிக்கை படிச்சுட்டா வந்து படிச்சுட்டா வந்து நமக்கு மூட நம்பிக்கை இல்லை, படித்தவங்கெல்லாம் மூட நம்பிக்கை இல்லாதவர்கள், நாம் நல்லா படிச்சிட்டோம் அப்போ நம்ம வந்து மூட நம்பிக்கை இல்லைன்னு நினைக்கிறீங்கள, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. படிச்சுட்டா மூட நம்பிக்கை வந்து நவீனமயமாகும். இந்த மூட நம்பிக்கையை இன்னும் மேம்படுத்துகிறாங்க, நவீனப்படுத்துகிறாங்க. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகமே ஒரு மூட நம்பிக்கை தான். நம்ம இந்த வாகனங்கள்லாம் நமக்கு நல்லது செய்யணும்னு நினைக்கிறோம். மோட்டார் வாகனங்கள் இதெல்லாம் நமக்கு நல்லது, இதெல்லாம் முன்னேற்றம், இதெல்லாம் மனித வாழ்வுக்கு நல்ல முன்னேற்றத்திற்கான அறிகுறி நம்ம நம்பணும் பாருங்க. அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அந்த மூட நம்பிக்கையின் விளைவாக தான் வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. மோட்டார் வாகன விபத்தின் மூலமாக வருஷத்துக்கு பத்து லட்சம் பேர் சாவுறாங்க. பத்து லட்சம் பேருக்கு மேலே உடல் ஊனமடைகிறார்கள், காயமடைகிறார்கள், நிரந்தர ஊனம் கூட கை அடைகிறாங்க. அது மாதிரி இந்த உணவுகள் இந்த உணவுகள்லாம் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா? இட்லி, பூரி, பொங்கல், தோசை, தானியங்களால் சமைக்கப்பட்ட உணவு, உப்பு போட்டு சமைச்ச உணவு, இதெல்லாம் உங்களுக்கு நல்லது செய்யணும்னு நினச்சிங்க பார்த்தீங்களா? நல்லது செய்யணும்னு நம்புனீங்க பார்த்தீங்களா? அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அந்த நம்பிக்கையின் அந்த மூட நம்பிக்கையின் விளைவாக தான் ப பல கோடி பேர் வருஷந்தோறும் நோயால் செத்துக்கிட்டு இருக்காங்க.
அதனால் மூட நம்பிக்கை தான் நோய்களுக்கு காரணம். மூட நம்பிக்கைன்னா என்ன அப்படிங்கிறது நல்லா தெரிஞ்சுக்கணும். வெறும் உணவு மூ உணவில் நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை இருக்குல்ல, அதுதான் மூட நம்பிக்கை. அதாவது இந்த தானிய உணவுகள் தான் மனித உணவுகள், அது மட்டும் கிடையாது. அப்புறம் ஒவ்வொரு நம்பிக்கை, தொழில் எதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் மனுஷங்க செய்யக்கூடிய உயிரை பணயமாக வச்சு தான் ஒரு தொழிலை செய்யணும் அப்படின்னு நீங்கள் நம்புறீங்க பாருங்கள், அதுதான் மூட நம்பிக்கை. பாதுகாப்பாக இருக்கணும். நம்ம பாதுகாப்பு, நம்ம உடல் பாதுகாப்பு தான் நமக்கு முதல்ல முக்கியம். நம்ம உயிரை பணயமாக வச்சு ஒரு தொழிலை செய்யணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. இப்போ வாகனம் ஓட்டுறாங்க, லாரி ஓட்டுறாங்க, அவங்க எல்லாருமே உயிரை பணயமாக வச்சு தான் அந்த வேலையை பார்க்குறாங்க. அது மாதிரி நிறைய தொழில் பார்த்திங்கன்னா உயிரை பணயமாக, ஒரு டாக்டர் வந்து வேலை பார்க்குறாருன்னா அவர் உயிரை பணயமாக வச்சு தான் அந்த வேலையை பார்க்குறாரு. எப்படின்னா அவர் தவறுதலாக சிகிச்சை செஞ்சாருன்னு வச்சுங்க, அப்போ வந்து சாவு நிகழ்ந்துடும். அப்புறம் அடிக்கடி நிகழ்ந்தால் அந்த டாக்டரால் டாக்டருக்கு அடி விழும், பொதுமக்களே அடிக்க ஆரம்பிச்சிருவாங்க, ஆபத்து இருக்குது. ஏன்னா அவர் மேலே நம்பிக்கை வச்சு தான், ஏன் எனது இதயத்தில் உள்ள ஓட்டையை நீங்கள் சரி செய்யுங்கள், உங்கள் மீது நான் நம்பிக்கை வைத்திருக்கிறேன், உங்கள் திறமை மீது எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஆதலால் எனது இதயத்தில் ஓட்டை இருப்பதாக நீங்கள் சொல்கிறீர்கள், அதை நான் நம்புகிறேன், அதை அடைத்து விடுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் படுக்கிறாங்க. நாலு டாக்டர் அவருக்கு மயக்க ஊசி போட்டு மயக்க மருந்தெல்லாம் கொடுத்து நெஞ்சை பொளந்து பொளந்து உள்ளே இருக்கிற இதயத்தில் இருக்கிற ஓட்டையை அடைச்சி அந்த அளவுக்கு அவர் நம்புகிறார் அந்த டாக்டர் மேலே. ஒழுங்கு அப்போ வந்து தொடர்ந்து ஏதாவது அந்த அந்த அறுவை சிகிச்சையெல்லாம் ஃபெயிலியர் ஆச்சுன்னா அந்த டாக்டருக்கு அடி விழும். அப்போ அந்த பயம் இருக்கும், அந்த டாக்டருக்கு எப்போவுமே பயம் இருக்கும், அந்த பேஷண்ட்டை காப்பாற்றணும், காப்பாற்றலைன்னா நமக்கு பாதுகாப்பு இல்லை, நம்மளை யாரும் காப்பாற்ற முடியாது அப்படின்ற பயம் இருக்கும். அது உயிரை பணயமாக வச்சு தான் அவங்க அந்த வேலையை பார்க்குறாங்க. அது மாதிரி ஒரு ஒரு காவல்துறையில் வேலை பார்க்குறவங்களும் உயிரை பணயமாக வச்சு தான் வேலை பார்க்குறாங்க. ஏன்னா வந்து குற்றவாளிகளால் அவங்களுக்கு எப்போவுமே ஆபத்து இருக்குது, அவங்க குடும்பத்துக்கும் ஆபத்து இருக்குது. குற்றவாளிகள் வந்து பழி வாங்குவாங்க. குற்றவாளிகளை பிடிச்சி ஜெயிலில் போட்டால் அந்த காவல்துறையினரோட குடும்பத்துக்கும் காவல்துறையினருக்கும் ஆபத்து இருக்குது, அச்சுறுத்தல் இருக்குது. அதனால் பயந்து பயந்து அந்த உயிரை பணயமாக வச்சு தான் அவங்க வேலை பார்ப்பாங்க. அது மாதிரி ஒரு நீதிபதி ஒரு நீதி குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுக்கும்போது அந்த நீதிபதிகள் கூட பயப்படுவாங்க, தன்னுடைய குடும்பத்துக்கு இதனால் எந்த ஆபத்தும் வருமா, இந்த கு குற்றவாளிகள் தன்னை தன்னோட தன்னால் வந்து த நீதி வழங்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு ஆயுள் தண்டனை, மரண தண்டனைலாம் அந்த நீதிபதி கொடுப்பார். அப்போ அந்த குற்றவாளிகள் வந்து நம்மளை பதிவு பழி வாங்குவாங்களா, நம்ம குடும்பத்தை பழி வாங்குவாங்களா அப்படிங்கிற அந்த பயம்லாம் அந்த நீதிபதிகளுக்கு இருக்கும். இப்படி எல்லா துறையும் எடுத்துக்கிட்டாலும் அது மாதிரி ஓட்டுநர்கள், வாகன ஓட்டுநர்கள் உயிரை பணயமாக வச்சு தான் வேலை பார்க்குறாங்க. இப்படி எல்லாருமே உயிரை பணயமாக வச்சு தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் வேலை பார்க்குறாங்க. அதனால் இப்படியெல்லாம் வேலை பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. உயிரை பணயமாக வச்சு வேலை இப்படித்தான் வேலை பார்க்கணும்னு நம்ம நம்புறோம் பாருங்க, அதுதான் மூட நம்பிக்கை. அப்புறம் இந்த காங்கிரீட் கட்டடம், இந்த ஃபேனு, ஏசி இதெல்லாம் நமக்கு நன்மை செய்யும்னு நம்ம நம்பினோம் பாருங்க, அதுதான் மூட நம்பிக்கை. இந்த மின் விளக்குகள் மின் விளக்குகள் வந்ததுனால இன்றைக்கி தூங்குறது ஒவ்வொருத்தரும் பதினோரு மணிக்கு மேலே ஆயிடுது. காலையில் ஆறு மணிக்கு எந்திரிக்க வேண்டிய கட்டாயம், வேலைக்கு போகணும். அப்போ தூக்கம் குறைஞ்சி போகுது, உடம்புல நோய் வந்துடுது. தூக்கம் குறைஞ்சிச்சுன்னா உடம்புல நோய் வரும். அப்போ நம்ம இந்த மின் விளக்குகள்லாம் நமக்கு நல்லது செய்யணும்னு நம்ம நம்புகிறோம் பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. இந்த மின்விசிறி இதெல்லாம் நம்மளுடைய சோம்பேறித்தனத்துக்கு தான். இந்த மின்விசிறி ஏன் காலையில் எல்லாராலும் எந்திரிக்க முடியல அப்படின்னா, இந்த மின்விசிறியிலேருந்து நல்லா சலசலன்னு காற்று வருது. அப்போ நம்மளால் எப்படி காலையில் எந்திரிக்க முடியும்?
அந்த காலத்துலலாம் மக்கள் வந்து காலையில் எழுந்திரிச்சிருவாங்க. ஏன்னா அப்போல்லாம் ஃபேன் கிடையாது. ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு முன்னாடி பெரும்பாலான வீடுகளில் ஃபேன் கிடையாது. அதனால் சீக்கிரமாக அவங்க எழுந்திரிச்சிருவாங்க. அந்த அளவுக்கு ஏன்னா அடிமை இதெல்லாம் அடிமைப்படுத்தும். இந்த ஃபேனு, மின்விசிறி அல்லது வந்து ஏசி, ஏர் கண்டிஷன் இதெல்லாம் நம்ம அடிமைப்படுத்தக்கூடியது. அடிமைப்படுத்துகிற அத்தனையும் நல்லதுன்னு நம்ம நம்பணும் பார்த்தீங்களா? அதுதான் நம்ம அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. இப்படி அப்புறம் வந்து கல்லை பார்த்து கடவுள்னு சொல்கிறோம், அது நம்மளை காப்பாற்றும்னு சொல்கிறோம், அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. இப்படி மூட நம்பிக்கைன்னா என்ன? அப்புறம் வந்து ஆங்கில மருத்துவம், மருத்துவர்களை நம்பி நிறைய பேர் மெத்தனமாக, நிறைய பேர் ஏன் வாகனங்களை வேகமாக ஓட்டுறாங்க? ஏதாவது ஆச்சுன்னா மருத்துவர்கள் நம்மளை காப்பாற்றிப்பாங்க. அப்புறம் மக்கள் நோய்களை தருகிற உணவு இது அப்படின்னு தெரிஞ்சு கூட ஏன் நோய்களை அந்த அந்த உணவுகளை சாப்பிட்றாங்க, தாராளமாக சாப்பிட்றாங்க. இந்த டீ குடித்தா வெள்ளைச்சீனி கலந்து டீ குடித்தாக்கா காஃபி குடித்தா உடம்பு சர்க்கரை நோய் வரும்னு தெரியும். அது மாதிரி நிறைய உணவுகள், மைதா, புரோட்டா, பிரியாணி இதெல்லாம் சாப்பிட்டா நோய் வரும்னு தெரியும். இருந்தாலும் ஏன் சாப்பிட்றாங்கன்னா இந்த மருத்துவர்கள் நம்மளை காப்பாற்றுவாங்க அப்படிங்கிற அந்த நம்பிக்கை தான் இந்த மாதிரி மக்கள் வந்து ஏ ஏனாதானன்னு ஏ மருத்துவர்னு ஒன்றுமே இல்லை, உங்கள் உடம்பு நீங்கள் தான் பார்த்துக்கணுன்னா அப்போ மக்கள் பயப்படுவாங்க. மருந்து மாத்திரை இருக்குது, மருத்துவர்கள் இருக்காங்க, மருத்துவமனை இருக்காங்க, மருத்துவமனை இருக்குது, அதனால் அவங்க நமக்கு நோய் வந்தால் பார்த்துப்பாங்க, விபத்து நடந்தால் பார்த்துப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து உடல் ஆரோக்கியத்தை பற்றின எந்த கவலையும் இல்லாமல் மெத்தனமாக இருப்பதற்கு அந்த அப்போது அந்த மருத்துவர்கள் மீது வைக்கிற நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. இப்படி மூட நம்பிக்கை என்பது வெவ்வேறு விதமாக இப்போ விளையாட்டு வீரர்கள் அவங்க வந்து விளையாடுறாங்க, நம்ம டிவியில் பார்க்குறோம். அப்போ இதுவே இதுதான் நமக்கு தேவையான விளையாட்டு நம்ம நினைக்கிறோம். அவங்கள அவங்க மேலே நம்பிக்கிட்டு நாம் என்ன பண்ணுறோம், விளையாடாமல் அவங்கள வேடிக்கை பார்க்குறோம். அப்போ விளையாடாமல் இருக்கிறோம் பாருங்கள், அதனால நம்ம உடம்பு கெட்டு போகுது. தினமும் ஒரு மணி நேரம் விளையாடி இருந்தால் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அப்போ இந்த விளையாட்டு வீரர்கள் நமக்கு நல்லது செய்கிறாங்க, நம்மளை மகிழ்விக்கிறார்கள் அப்படின்னு நம்ம நம்பி அவங்கள வேடிக்கை பார்த்துட்டு நாம் சும்மா இருந்தோம் பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அப்போ நம்ம உடம்புல நோய் வருது. அந்த அப்போ விளையாட்டு வீரர்கள் வந்து நம்மளை உண்மையிலேயே சந்தோஷப்படுத்துகிறாங்க, பெருமைப்படுத்துகிறாங்க, நம்ம நாட்டுக்காக விளையாடுறாங்க, அதனால் அவங்கள ஊக்குவிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விளையாடாமல் அவங்கள வேடிக்கை பார்த்து கை தட்டிக்கிட்டு சும்மா இருக்கலாம், நம்ம விளையாடணுங்கிற அவசியம் இல்லை, நமக்காகத்தான் அவங்க விளையாடுறாங்க, அதனால் அவங்கள ஊக்கப்படுத்துவோம் அப்படின்னு நீங்கள் நம்புனீங்க பார்த்தீங்களா, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை தான் நோய்களுக்கு காரணமாக இருக்கிறது. இப்படி வந்து இப்போ அது மாதிரி பெண்கள் வந்து நமக்கு த தனக்கு தேவையான பொருளாதாரத்தை தன்னுடைய கணவன் சம்பாதிச்சு தருவான், நம்ம வீட்டிலேயே உட்காந்துக்கலாம் அப்படின்னு நினச்சிட்டு வீட்டிலேயே உட்காந்தாங்க பார்த்தீங்களா, அப்படிப்பட்ட பெண்களுக்கு சுயமரியாதை இல்லாமல் போச்சு, அவங்களுக்கு மரியாதையே இல்லை வீட்டில். அப்போ கணவன் மீது வச்சிங்க பார்த்தீங்க வச்சிங்க பார்த்தீங்களா அந்த நம்பிக்கை, அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. இப்படி மூட நம்பிக்கை என்பது இந்த இயந்திர அறிவியல் உலகின் ஒவ்வொரு வேர்களிலும் ஒவ்வொரு செயல்களிலும் ஒவ்வொரு நடைமுறைகளிலும் பரவி ஆக்கிரமித்து கொண்டிருக்கிறது. இது மூட நம்பிக்கையை அடிப்படையாக கொண்ட ஒரு உலகம். அதனால் வந்து மூட நம்பிக்கைன்னு என்னென்னா முதல்ல தெரிஞ்சுக்கணும். உணவு, நம்ம உண்ணுகிற உணவு, ஏதோ வந்து நம்ம படிச்சிட்டோம், டாக்டர் படிச்சிட்டோம், இன்ஜினியருக்கு படிச்சிட்டோம், நாலு எழுத்து எழுத படிச்சிட்டோம், பன்னெண்டாவது படிச்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு மூட நம்பிக்கை கிடையாது அப்படின்னு நினச்சிக்காதீங்க. மூட நம்பிக்கைன்னா என்னன்னு முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நம்ம மூட நம்பிக்கை அடிப்படையாக கொண்ட வாழ்க்கை வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்ருக்கோம் என்பதையும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க.
நம்மை பாதுகாத்து கொள்ள பிறர் மீது நாம் வைக்கிற நம்பிக்கைக்கு பேர் தான் மூட நம்பிக்கை. பிறர் மீது வைக்கின்ற நம்பிக்கைக்கு பேர் தான் மூட நம்பிக்கை. நம்மளை நம்ம மேலேயும் நம்பிக்கை வைக்கணும், பிறர் மீதும் நம்ம நம்பிக்கை வைக்கணும். அதனால் நம்ம மேலே நம்பிக்கை வைக்காம முழுவதும் பிறர் மீது நம்ம நம்பிக்கை வச்சு பார்த்தீங்கன்னா அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அதனால் வந்து இப்போ வந்து மருத்துவருங்கிறார் யார்? பிறர், இன்னொருத்தர், நம்ம நம்மை தவிர இன்னொருத்தர் அவர். பிறர் மீது, பிறர் என்கிற அந்த மருத்துவர் என்ப என்கிற பிறர் மீது நாம் வைக்கிற ஒரு நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அவரை நம்பிக்கிட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? நோய் எது வந்தால் அவர் பார்த்துப்பார். நம்ம உடம்பை பற்றி எதையும் யோசிக்கிறதே கிடையாது. நாம் வந்து ஏன்னா அதெல்லாம் பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை பற்றிலாம் நம்ம யோசிக்கக்கூடாது. அது வந்து மருத்துவர் பார்த்துப்பார். அதனால் நோய் எது வந்துச்சுன்னா, சின்ன காய்ச்சல் வந்ததுன்னா நம்ம கை வைத்து எதுவுமே பண்ணக்கூடாது, எல்லாத்தையும் மருத்துவர் பார்த்துப்பார் அப்படின்னு சொல்லிட்டு மருத்துவர் என்கிற மருத்துவர் என்கிற அந்த பிறர் மீது நாம் வச்ச கண்மூடித்தனமான அந்த நம்பிக்கைக்கு பேர் தான் மூட நம்பிக்கை. அது மாதிரி வந்து நிறைய விஷயங்களை நம்ம வந்து மற்றவங்க மேலே கண்மூடித்தனமாக நம்ம நம்பிக்கை வைக்கிறோம் பார்த்தீங்களா? அது அந்த இப்போ வாகனங்கள் ட்ரெ பஸ்ஸில் போகிறோம், ட்ரெயினில் போகிறோம், காரில் போகிறோம். அப்போ யாரோ ஓட்டுறாங்க, யாரோ ஒருத்தர் தான் ஓட்ட முடியும். அவங்க மேலே நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா அந்த நம்பிக்கை, அந்த அந்த டிரைவருங்கிற அந்த பிறர் மீது நம்ம வைக்கிற அந்த நம்பிக்கைக்கு பேர் தான் மூட நம்பிக்கை. அதனால தான் இந்த உலகத்தில் பத்து லட்சம் பேர் மோட்டார் வாகன விபத்தின் மூலமாக சாவுறாங்க. அந்த பிறர் மீது வைக்கிற நம்பிக்கைக்கு நாம் கொடுக்கின்ற அந்த விலை தான் அந்த வா மோட்டார் வாகன விபத்தின் மூலமாக பத்து லட்சம் பேர் சாகுறாங்க. அப்புறம் வந்து நாம் உண்ணுகிற உணவுக்காக வியாபாரிகள் மீது நம்ம நம்பிக்கை வைக்கிறோம். பிறர், அந்த வியாபாரி என்கிற அந்த பிறர் மீது, அது மாதிரி விவசாயி என்கிற அந்த பிறர் மீது நமக்கு நமக்கு தேவையான உணவுக்காக நம்ம அவங்கள நம்புகிறோம். அந்த பிறர் மீது நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கைக்குனால்தான் ஏன்னா அது வியாபாரிகள் கலப்படம் பண்ணுறாங்க, விவசாயிகள் வந்து நல்லா பூச்சி மருந்து அடிக்கிறாங்க. அவங்களுக்கு வியாபாரமாகணும், பூச்சிகளை ஒழிக்கணும். அதை அதை சமைச்சு அவங்க சாப்பிட போகிறதில்ல, யாரோ ஒருத்தர் தானே சாப்பிட போகிறாங்க. அதனால் நம்ம வந்து என்ன பண்ணோம், இப்போ என்ன வேணாலும் பூச்சி மருந்து அடித்து அந்த உணவை வந்து விற்பனைக்கு கொண்டு வராங்க. அப்போ நாம் என்ன பண்ணுறோம், வியாபாரிகள் என்கிற அந்த பிறர் மீது நம்பிக்கை வச்சு அவங்ககிட்டேருந்து வாங்குகிறோம், கலப்பட உணவுகளை வாங்குகிறோம். பதப்படுத்துறதுக்காக, ரொம்ப நாள் கெட்டு போகாமல் இருக்கிறதுக்காக வேறு வழியே இல்லாமல் வியாபாரிகள் என்ன பண்ணுறாங்கனாக்கா அதில் கெமிக்கலை கலக்கிறாங்க, கெட்டு போகும். அது மாதிரி விவசாயிகள் என்ன பண்ணுறாங்க, பூச்சி தாக்குதலை உடனே ஒழிச்சிடணும் அப்படிங்கிறக்காக என்ன பண்ணுறாங்க, அவங்க வந்து நல்ல கெமிக்கல் உரம், ரசாயன உரங்களை போடுறாங்க. இப்படி உணவின் தரத்தை முற்றிலும் அதில் ஊட்டச்சத்தே இல்லாமல் உணவு உணவை சாகடித்து, மருந்து போட்டு சாகடித்து நம்ம கையில் கொண்டு விற்பனை செய்கிறாங்க. உணவின் தரத்தை குறைத்து நம்மிடம். அப்போ விவசாயிகள் என்கிற அந்த பிறர் மீது நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை, விவ வியாபாரிகள் என்கிற அந்த பிறர் மீது நாம் வைக்கக்கூடிய நம்பிக்கை, அதுதான் மூட நம்பிக்கை. அதன் விளைவாக தான் ஒவ்வொரு வருஷமும் பல கோடி பேர் நோய்களால் செத்துக்கிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம பிறர் மீது நம்பிக்கை வைக்காமல் நம்ம மேலே நம்பிக்கை வைக்கணும். நமது உணவை நாமே உற்பத்தி பண்ணணும், நாமளே விவசாயம் பண்ணணும், நாமளே உற்பத்தி பண்ணணும், நாமளே சமைக்கணும். பெண்கள்கிட்ட கூட, வீட்டில் உள்ளவங்க கிட்ட கூட நம்பக்கூடாது. அம்மாவாக இருந்தால் கூட அவங்கக்கிட்ட சமைக்கிற பொறுப்பை விடக்கூடாது. அவங்க என்ன பண்ணுவாங்கனாக்கா, சமைக்கிறதே முழு நேர தொழில் அப்படிங்கும்போது அவங்க சுகாதாரமாக சமைப்பாங்கன்னு சொல்ல முடியாது. சமைக்கும் போதே லொக்கு லொக்குன்னு இருமுவாங்க, தும்முவாங்க.
அப்புறம் பார்த்தீங்கன்னா டாய்லெட்டு போயிட்டு டூ பாத்ரூம் போயிட்டு கையை கழுவாம க கழுவிட்டு குண்டியெல்லாம் நல்லா கழுவிட்டு அப்புறம் கையை சோப்பு போட்டு கழுவாமலே திரும்ப வந்து சமையல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. இந்த மாதிரி நம்ம பிறர் மீது நம்பிக்கை வைக்கிறோம் பாருங்களா, அந்த கண்மூடித்தனமான நம்பிக்கை, அந்த நம்பிக்கைக்காக தான் நம்ம இது போன்ற அருவருப்புகளை எதிர்கொள்ள வேண்டிய இது நோய், இது வந்து சுகாதாரமற்ற ஒரு நிலை. அப்போ நம்ம பிறர் மீது நம்பிக்கை வைக்கிறது தான். நமது உணவை சமைக்கிறதுக்கு நாம் நம்ம மேலே தான் நம்பிக்கை வைக்கணும். யா அம்மாவையும் நம்பக்கூடாது, மனைவியையும் நம்பக்கூடாது, கணவனையும் நம்பக்கூடாது. ஏன்னா ஒரு ஹோட்டல்காரங்க ஹோட்டல்காரங்களையும் நம்பக்கூடாது. அவங்க என்ன வேணாலும் எப்படி வேணாலும் அசிங்கமாக சமைப்பாங்க. பாத்திரத்தை நல்லா கழுவுவாங்கன்னு சொல்ல முடியாது. சோப்பு போட்டு பாத்திரத்தை வாஷ் பண்ணுவாங்க, நல்லா தண்ணி ஊற்றி அலசுவாங்களான்னு சொல்ல முடியாது. தும்முவாங்க, இருமுவாங்க. இந்த மாதிரி வேர்வையெல்லாம் உள்ளே விழும் அந்த சாப்பாட்டில், அந்த ஹோட்டல்லலாம். அது மாதிரி வீட்டிலே இது நடக்கும். வீட்டிலே பெண்கள் முழு நேரமும் இந்த சமைக்கிற வேலையே செஞ்சிட்ருக்காங்க பாருங்கள். அந்த பெண்கள் அவங்களாம் ரொம்ப அறிவுடையவங்களாக இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அதனால தான் அவங்க வந்து ரொம்ப ரொம்ப தர விவரமானவர்களாகவும் விழிப்புணர்வு உடையவர்களாகவும் இருப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி இல்லாதனால தானே அவங்க அந்த வேலையை முழு நேரமாக செஞ்சிட்ருக்காங்க. வீட்டிலே வீட்டிலே முடங்குகிறார்கள், அடிமையாக இருக்கிறார்கள் என்றால் அவர்களுக்கு போதுமான விழிப்புணர்வு இருக்க வாய்ப்பு கிடையாது, அறிவும் இருக்க இருக்க வாய்ப்பு கிடையாது. அப்படி இருக்கும்போது அவங்க உணவு சமைக்கும் போது தும்முவாங்க, இருமுவாங்க, அப்புறம் வந்து சுத்தமாக கையை வந்து கழுவ மாட்டாங்க. அப்போது இதெல்லாம் இப்படி சமைச்சு கொண்டு வச்சுருவாங்க. அவங்களுக்கு டெய்லி அதான் வேலை அப்படிங்கும்போது அதெல்லாம் அவங்க பார்க்க மாட்டாங்க. நீங்கள் உங்களுக்கு தேவையான உணவு மட்டுமே சமைக்கிறீங்கன்னா இதெல்லாம் கவனிக்கலாம், கவனிப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா அதை நீங்கள் தான் சாப்பிட போகிறீங்க. அதனால் நீங்கள் தான் கண்டிப்பாக வேறு யாருக்கோ கொடுப்பதாக இருந்தால் நீங்கள் கூட எப்படி வேணாலும் சமைப்பீங்க. இப்படி நம்ம பிறர் மீது கண்மூடித்தனமாக நம்பிக்கை வைக்கிறோம் பார்த்தீங்களா, வீட்டிலே கூட அந்த பெண்கள் மீது நம்பிக்கை வைக்கிறோம் பாருங்கள், அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. அந்த நம்பிக்கை மூட நம்பிக்கைக்காக தான் அவங்க என்ன பண்ணுறாங்க, சமைக்கும்போது லொக்கு லொக்குன்னு இருமுவாங்க, தும்முவாங்க. அப்புறம் வந்து டூ பாத்ரூம் போயிட்டு எல்லாம் கழுவிடுவாங்க, கையெல்லாம் கழுவிடுவாங்க. ஆனால் சோப் போட்டு கழுவ மாட்டாங்க. திரும்ப வந்து காய்கறியில் கை வச்சு அதை நறுக்கி கீ சமையல் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அதனால் இந்த மாதிரி நம்ம பிறர் மீது நம்பிக்கை வைக்கிறோம்னா நிறைய விஷயங்கள்ல ஒரு ஓட்டுநர்கள் மீது நம்ம பஸ்ஸில் ஏறுறோம், அந்த ஓட்டுநர் நம்பி அந்த பஸ்ஸில் ஏறுறோம். விமானியை நம்பி விமா விமான விமானியை நம்பி விமானத்தில் பயணிக்கிறோம். விமான விபத்தின் மூலமாகவே நிறைய பேர் செத்துருக்காங்க. அப்போ அந்த விமானியை விமானி மீது நம்ம நம்பிக்கை வச்சோம்ல, அவங்க அதனால ஏற்பட்ட அந்த விளைவு தான். அதனால் மற்றவங்க மற்றவங்க மேலே நம்ம நம்பிக்கையே வந்து ஒரு அளவுக்கு தான் வைக்கணும். அந்த மாதிரி ரொம்ப அளவு கடந்த நம்பிக்கை, கண்மூடித்தனமான நம்பிக்கையெல்லாம், குருட்டுத்தனமான நம்பிக்கையெல்லாம் வைக்கவே கூடாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்ந்தால் நம்ம பிறர் மீது கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சு தான் ஆகணும், வேறு வழியே கிடையாது. நீங்கள் பஸ்ஸில் ஒரு இடத்துக்கு போக வேண்டியிருக்கும், அல்லது ஒரு இடத்துலேருந்து இன்னொரு ட்ரெயினில் போக வேண்டியிருக்கும், வேறு வழியே இல்லை. அவங்கள்ட்டெல்லாம் போய் விசாரிக்க முடியுமா? நீங்கள் யார், உங்களுக்கு உங்கள் ஓட்டுநர் லைசன்ஸை காட்டுங்க, நீங்கள் எந்த அளவுக்கு திறமையானவங்க அப்படின்லாம் விசாரிக்க இந்த இயந்திர அறிவியல் அது சாத்தியமே கிடையாது. அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நாம் நமக்கு தேவையான உணவு உற்பத்தி பண்ண முடியாது, நாமளே உற்பத்தி பண்ண முடியாது, நாமளே சமைக்க முடியாத சூழ்நிலை கூட வரும். அதனால் இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது வேறு வழியே இல்லை. உனக்கு தேவையான உனது தேவைகளை பூர்த்தி செய்ய பிறர் மீது நீ நம்பிக்கை வச்சு தான் ஆகணும்.
நீ நீ உடுத்துகிற ஆடை, அதை யாரோ ஒருத்தர் நெய்கிறாங்க. அப்போ மெத்த மற்றவங்க அவங்க மேலே நீங்கள் நம்பி வைக்கிற, அவங்க உனக்கு உற்பத்தி பண்ணி கொடுக்குறாங்க. இப்படி பல வகையிலையும் இந்த இயந்திர அறிவியல் உலகம் பிறர் மீது கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்க உங்களை கட்டாயப்படுத்துகிறது. அதுவே எப்போ தெரியுமா நீங்கள் மற்றவங்க மேலே கண்மூடித்தனமான நம்பிக்கை வைக்க முடியாத ஒரு வாழ்க்கை எப்போ வாழ்வீங்க அப்படின்னா, இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதன் பிறகு ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அந்த மக்கள் வந்து அவங்கவுங்களுக்கு தேவையான உணவை அவங்கவுங்களே உற்பத்தி பண்ணுவாங்க. ஒரு எட்டு வயசுக்கு மேலே அவங்கவுங்களுக்கு தேவையான ஆடையை அவங்களே த தயாரித்து கொள்வார்கள். இயற்கையிலிருந்து கிடைக்கக்கூடிய தாவர பொருட்களிலிருந்து அவங்களுக்கு தேவையான குடிசையை அவர்களே கட்டி கொள்வார்கள். அவர்களுக்கு தேவையான உணவை அவர்களே சமைப்பார்கள். இப்படி பிறரை நம்பாத ஒரு வாழ்க்கை தான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அங்கெல்லாம் வியாபாரம் கிடையாது, பணம் கிடையாது. அதனால் ஒரு பணம் கொடுத்து ஒரு பொருளை வாங்கலாம், யாரோ உற்பத்தி செய்த ஒரு பொருளை வியாபாரியிடமிருந்து வாங்கி விடலாம், வாங்கி வாழ்ந்து விடலாம் அப்படிங்கிற அந்த நிலைக்கு அங்கே வாய்ப்பே கிடையாது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். இப்போ எல்லாம் அவங்கவுங்களுக்கு தேவையான உணவு தேவைகள், அவங்கவுங்களுக்கு தேவையான அனைத்து தேவைகளையும் அவரவர்களே உற்பத்தி தயாரிக்க வேண்டும், உற்பத்தி செய்ய வேண்டும், உருவாக்க வேண்டும். அதுதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை. அப்போ வந்து அங்கே நோய்களே வராது, ஏமாற்றமே இருக்காது, ஏமாற்றம் இருக்காது, நோய்கள் இருக்காது. அவங்கவுங்க உடம்ப அவங்கவுங்களே நல்லா பார்த்துப்பாங்க. அடுத்தவங்கள நம்பும்போது தான் நம்ம ஏமாந்து போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, ஏமாந்து போயிடும். அதனால் மூட நம்பிக்கைன்னா என்னென்னா, பிறர் மீது நாம் வந்து கண்மூடித்தனமாக வைக்க நம்பிக்கை வைக்க வேண்டும் என கட்டாயப்படுத்துகிறாங்க பாருங்கள், அதுதான் மூட நம்பிக்கை. கட்டாயப்படுத்துகிற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கோம் பாருங்கள், அதுதான் மூட நம்பிக்கை. இந்த க இப்போ நிலநடுக்கம் எப்போ வேணாலும் வரலாம், ஆனால் வராதுன்னு நினச்சிட்டு நம்ம நம்புகிறோம் பாருங்கள், அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. வந்துச்சுனாக்கா இங்கே இருக்கிற கட்டடம்லாம் இடிஞ்சு விழுந்துடும், அதுக்கு அடியில் நம்ம செத்து போயிடும். அது மாதிரி இப்போ கூட நேற்று கூட ஒரு நிலநடுக்கம் வந்து ஒரு ஆயிரம் பேருக்கு மேலே செத்துட்டாங்க. இன்னும் சாவு அதிகரிச்சு மொராக்கோவில் அந்த சம்பவம் நடந்திருக்கு. அப்படின்னா அவங்க என்ன நினச்சாங்கன்னா, கட்டிடம் இடிஞ்சு விழாது, மூட பூமி பூகம்பம் வராதுன்னு நம்புகிறாங்க பாருங்கள், அந்த நம்பிக்கை தான் மூட நம்பிக்கை. பூகம்பம் எப்போ வேணாலும் வரலாம், அடுத்த நிமிஷமும் வரலாம். நாம் ஒரு கண்மூடித்தனமான நம்பிக்கை வச்சுக்கிட்டு தூங்குறோம், வராது அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு நாமே ஆறுதல் சொல்லிக்கிட்டு எனக்கு வயசாகாது, நான் இளமையோடு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறது எவ்வளோ அறிவு, எவ்வளோ முட்டாள்தனமான வாதமோ, அதே போல் தான் எனக்கு பசிக்காது, எனக்கு தூக்கம் வராது, நான் தூங்கவே போகிறதில்ல, நான் சாப்பிடவே போகிறதில்ல அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய பொய்யோ, அதே மாதிரி தான் நாம் வசிக்க நாம் இந்த நில இந்த காங்கிரீட் கட்டடத்தில் வசித்து கொண்டு இருக்கிறோம். இங்கே பூகம்பம் வராதுன்னு நினச்சிக்கிட்டு நம்ம தூங்கிட்டு இருக்கோம். எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாம் தூங்கிட்டு இருக்கோம். அப்போ எங்கே வேணாலும் வரலாம், அதானே உண்மை. அப்படின்னா நீ ஏன் வந்து இந்த மாதிரி காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிற? இல்லை நிலநடுக்கம் வந்தால் கூட இந்த கா கட்டிடம் இடியாது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது தொழில்நுட்பத்தை நீ பயன்படுத்திக்கிறக்காயா? இல்லை, அப்படி எதுவும் இல்லை. அப்படி இல்லாமல் அப்போ ஏன் அதில் வந்து படுத்து தூங்குற? என்ன நம்பிக்கையில் படுத்து தூங்குற? அப்போ நீ ஒரு குடிசையில் படுத்திருந்தனாக்கா நிலநடுக்கம் வந்தால் கூட எத்தனை எ எவ்வளோ பெரிய நிலநடுக்கம் வந்தால் கூட உனக்கு எதுவும் ஆகாது குடிசையில் படுத்திருந்தா.
நிலநடுக்கம் வந்தால் எதுவும் ஆகாது. அப்போ அதுதான் வந்து அறிவுபூர்வமான நம்பிக்கை. அதுதான் மூட நம்பிக்கை இல்லாத ஒரு இருப்பிடம் எது அப்படின்னா குடிசை தான். ஏன்னா என்ன என்ன நிலநடுக்கம் வந்தாலும் உனக்கு எதுவுமே ஆகாது. அப்போ அதுதான். அப்போ குடிசையில் வாழ்கிறது தானே அறிவுபூர்வமான வாழ்க்கையாக இருக்க முடியும். அதான் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து ஒரு அறிவுபூர்வமான வாழ்க்கையை நம்ம வாழ்வதற்கு அந்த சூழ்நிலை ஒரு காரணமாக இருக்கிறது. காங்கிரீட் கட்டடத்தில் வசிப்பது என்பது ஒரு மூ காங்கிரீட் கட்டடத்தில் வசிப்பது என்பது ஒரு மூட நம்பிக்கை. அது மூட நம்பிக்கை. பார்த்தீங்களா, மூட நம்பிக்கைங்கிறது எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? காங்கிரீட் கட்டடம் என்பது பார்ப்பதற்கு எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, மூட நம்பிக்கை என்பது அவ்வளோ அழகாக இருக்குது. அதனால தான் நம்ம மூட நம்பிக்கையை ஏன் அடிமையாகிறோம், மூட நம்பிக்கை பின்னாடி நம்ம ஏன் போகிறோம் அப்படின்னா, அது நமக்கு அழகாக தெரிகிறது. அழகை காமிச்சு அது நம்மை அடிமைப்படுத்துகிறது. அது ஆனால் அதில் பெரிய ஆபத்து இருக்குது. உயிரை பணயமாக வச்சு தான் நீங்கள் ஒவ்வொருத்தரும் காங்கிரீட் கட்டடத்திற்குள்ளே வீட்டில் நீங்கள் தூங்கிட்டு இருக்கீங்க. இந்த உலகத்தில் எல்லாருமே காங்கிரீட் கட்டடத்தில் வசிக்கிறாங்க. உயிரை பணயமாக வச்சு தான் தூங்கிட்டு இருக்காங்க. தூங்குற அந்த எட்டு மணி நேரத்தில் அந்த கட்டடம் இடிஞ்சு விழாது. இல்லை நீ உள்ளே இருக்க முழிச்சு தான் இருக்கிற அப்படின்னா கூட இப்போ நிலநடுக்கம் வந்துச்சுன்னா உள்ளே உள்ளே அந்த கட்டிடம் இடிந்து நாம் சமாதி ஆவதற்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி இந்த காங்கிரீட் கட்டடத்தில் வசிப்பது, இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வது, இது எல்லாமே மூட நம்பிக்கை. மற்றவங்க மேலே நம்ம கண்மூடித்தனமான நம்பிக்கை. ரோட்டில் நடந்து போகிறோம், வேகமாக வண்டி ஓட்டுறாங்க, அவங்க நம்ம மேலே மோத மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நம்பிக்கை. அது ஒரு மூட நம்பிக்கை தான். மோ மோத மாட்டாங்க அப்படின்னு நம்ம நம்ம மேலே இடிக்க மாட்டாங்க, மோத மாட்டாங்க வண்டியை வச்சுக்கிட்டு அப்படின்னு நம்ம எப்படி சொல்ல முடியும், உறுதியாக சொல்ல முடியும்? அப்போ அதுதான் மூட நம்பிக்கை. அந்த மூட நம்பிக்கைக்காக தான் நம்ம இந்த விபத்துகளில் உயிரை நிறைய பலி கொடுக்குறோம், விலையாக கொடுக்குறோம். மூட நம்பிக்கைக்காக நிறைய உயிர்களை விலையாக, உயிரை பணயமாக நம்ம வைக்கிறோம்.